திருப்புவனம் இளைஞர் காவல்துறையின் அராஜகத்தால் கொல்லப்பட்டதை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த வீடியோவை எடுத்தவர் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக புகார் கொடுத்திருக்கிறார். இந்த சூழலில் பாதிக்கப்படக்கூடிய சாட்சிகளை பாதுகாக்க அமைக்கப்படும் சாட்சி வைப்பு மையங்கள் தென் தமிழ்நாட்டில் பெரும்பாலும் இல்லை என்ற அதிர்ச்சி தகவல் RTI மூலம் தெரியவந்துள்ளது.
சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தைச் சேர்ந்த அஜித்குமார் காவல்துறையால் சித்திரவதைக்கு ஆளாகி கொல்லப்பட்டது நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதனை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த வீடியோ நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதுவே இவ்வழக்கின் முக்கிய ஆதாரமாகவும் அமைந்துள்ளது. இந்த நிலையில் வீடியோவை எடுத்த சதீஸ்வரன் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். டிஜிபிக்கு அவர் எழுதிய கடிதத்தில் வழக்கில் கைதான ராஜா என்ற காவலருக்கு சரித்திர குற்றவாளிகளுடன் தொடர்பு இருப்பதாகவும் இதன் மூலம் தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இவர் மட்டுமல்ல, பல்வேறு வழக்குகளில் முக்கிய சாட்சிகளாக இருப்பவர்கள் மிரட்டப்படும் சம்பவங்களை நாம் அவ்வப்போது கடந்து வந்திருக்கிறோம். இந்த சூழலில் பாதிக்கப்படக்கூடிய சாட்சிகளின் உரிமைகளை காக்கவும் அச்சுறுத்தலில் இருந்து அவர்களை பாதுகாக்கவும் 2018 முக்கிய உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. அனைத்து மாவட்ட நீதிமன்றங்களிலும் ஓராண்டுக்குள் சாட்சி வைப்பு மையங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவே அது. 2024 உச்சநீதிமன்றத்தின் கண்டிப்பை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றமும் ஆணையை பிறப்பித்திருந்தது. ஆனால் உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் கீழ் வரும் 13 மாவட்டங்களில் கரூர் தவிர மற்ற எந்த மாவட்டங்களிலும் இத்தகைய சாட்சி வைப்பு மையங்கள் இல்லை என்பது RTI மூலம் தெரிய வந்துள்ளது. மக்கள் கண்காணிப்பகத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் எட்கர் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் பெற்ற தகவல்களின்படி கரூர் மாவட்டத்தில் சாட்சிகள், குழந்தைகள் பாதுகாப்பாக சான்றுகளை அளிக்க திரைகள், இணைய வசதிகள், மைக்ரோபோன்கள், காத்திருப்பு அறைகள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடன் சாட்சி வைப்பு மையம் உள்ளது. ஆனால் மற்ற மாவட்டங்களிலோ நிலைமை தலைகீழாக உள்ளது. தேனி, திருச்சி, மதுரையில் தற்போதுதான் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. திண்டுக்கல்லில் திட்டம் தயாரிக்கப்பட்டு உயர்நீதிமன்ற ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது. ராமநாதபுரம், தஞ்சை, சிவகங்கை, நெல்லை, கன்னியாகுமரியில் திட்ட அறிக்கை பொதுப்பணித்துறைக்கு அனுப்பப்பட்டு நிலுவையில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. புதுக்கோட்டையில் தலைமை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தை சாட்சி வைப்பு மையமாக மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளதாக பதிலளிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியிலோ இதற்கான சாத்தியம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்படக்கூடிய சாட்சிகளுக்கு உரிய மரியாதையும் பாதுகாப்பும் வழங்கப்படாதது இதன் மூலம் அப்பட்டமாக தெரிய வருகிறது. சாட்சியங்கள் தொடர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் சூழலும் நீதியும் கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. தமிழ்நாடு அரசும் நீதித்துறையும் உச்சநீதிமன்ற உத்தரவை உடனடியாக செயல்படுத்தி சாட்சிகளை பாதுகாக்க வேண்டும் என்பதே சட்டவியலாளர்களின் கருத்தாக உள்ளது. புதிய தலைமுறைக்காக மதுரையிலிருந்து செய்தியாளர் பிரசன்னா.